வெனிசுலா நாட்டின் தலைநகரான கரகாசில் இன்று சனிக்கிழமை அதிகாலை பல இடங்களில் சக்தி வாய்ந்த வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றதை அடுத்து வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுராவும் அவரது மனைவியும் அமெரிக்க இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றனர். இது மிகவும் கடுமையான இராணுவ ஆக்கிரமிப்பு என வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோ கடுமையாக கண்டித்திருக்கிறார். இதனிடையே சனிக்கிழமை அமெரிக்கா வெனிசுலாவின் உள்ளக பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தியதாகவும் இது கடந்த சில வாரங்களாக அந்நாட்டு மக்கள் அச்சத்துடன் எதிர்பார்த்த ஒரு பெரும் பதற்ற நிலையாகும் என்றும் சர்வதேச ஊடகங்கள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெனிசுலாவின் நிலப்பரப்பும் மக்கள் மீதும் அமெரிக்காவின் தற்போதைய அரசு மேற்கொண்ட இந்த கடுமையான இராணுவ தாக்குதலை சர்வதேச சமூகத்தின் முன் வெனிசுலா மறுத்து கண்டித்து நிராகரிக்கிறது என மாதுரோவின் அரசு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பிறகு உலகின் பல நாடுகளும் தங்களது எதிர்வினைகளை வெளியிட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு பின்னர் Govpay மூலம் போக்குவரத்து குற்றங்களுக்கான அபராதங்களை செலுத்தும் வாய்ப்பு நாடு முழுவதும் வழங்கப்படும் என போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் WPJ Senathira தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன் நாடு தழுவிய அளவில் குறித்த திட்டம் முன்னெடுக்கப்படும். Govpay மூலம் நிகழ்நிலையில் அபராதங்களை செலுத்தலாம். அதிகாரிகளுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. அவசரப்பட வேண்டிய அவசியமில்லை. ஓட்டுநர்கள் போலீசாருக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. லஞ்சம் கொடுப்பதும் பெறுவதும் ஒரு குற்றம். நாங்கள் குற்றவியல் சட்டத்தின் கீழ் செயற்படுகிறோம். எதிர்காலத்தில் போலீஸ் எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் உள்ளாகாது என குறிப்பிட்டிருக்கிறார். போக்குவரத்து போலீசார் வீதிகளில் உங்களை சோதனை செய்வதற்காக நிறுத்தும் பொழுது நீங்கள் ஏதேனும் குற்றம் புரிந்திருந்தால், போக்குவரத்து விதிகளை மீறியிருந்தால் உடனடியாக நீங்கள் அந்த இடத்தில் அபராதம் செலுத்தலாம். Govpay application மூலம் நீங்கள் அந்த அபராதங்களை செலுத்திக் கொள்ளலாம் என்று இதில் குறிப்பிடப்படுகிறது. இனிவரும் காலங்களில் நீங்கள் நேரடியாக இந்த அபராதங்களை இந்த அப்ளிகேஷன் மூலம் இணையதளம் வாயிலாக நீங்கள் செலுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், தையிட்டி விகாரை சம்பந்தமான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் தொடர்ந்தும் நாட்டில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் அமைக்கப்பட்ட தையிட்டி திச விகாரை முன்பாக சனிக்கிழமை காணி உரிமையாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தையிட்டி விகாரையில் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றும் நிறுவும் நோக்குடன் சிகிரியாவில் இருந்து புத்தர் சிலை ஒன்றை கொண்டு வர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 224 கிலோகிராமுக்கும் அதிகமான பீடி இலைகள் நீர்கொழும்பு களப்பில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. நீர்கொழும்பு களப்பு பகுதியில் இலங்கை கடற்படை நடத்திய விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்படை கப்பலான கெலனி நடத்திய விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது கலப்பில் கைவிடப்பட்டிருந்த 6 சந்தேகக்கிடமான பொதிகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. பொதிகளில் சட்டவிரோதமாக கடத்த முயற்சித்து கடத்தல்காரர்களால் கைவிடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 224 கிலோகிராமுக்கும் அதிகமான பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டன. குறித்த பீடி இலைகள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.